Welcome to my channel online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
ராமானுஜ ஜோதிஷ குருகுல ஆசிரியர் திரு சுந்தரராஜ பெருமாள் ஐயா அவர்கள் நம்ம மாதம் மாதம் நம்மளுக்கு உறுதுணையாக இருந்து இந்த கருத்தங்கத்தை சிறப்பாக முன்னிலை வகுத்து நடத்தக்கூடிய ஐயா அவர்களை நம் மேடைக்கு வருக வருக என்று அழைக்கிறோம். இப்போ ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் 5வது மாதாந்திர ஜோதிட நேரடி கருத்தரங்கிற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதிலே இந்த அமைப்புக்கு ஒரு வழிகாட்டி என்கிற முறையில் நான் என்னுடைய இதயம் கனிந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சார்ட்டை கொடுத்து உங்ககிட்டயே நான் பலன் கேட்க போகிறேன். அதாவது ஒரு மனிதனுக்கு ஜென்ம லக்னம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நாம் நினச்சி எந்த ஒரு கிரகத்தையும் விரும்பக்கூடிய இடத்துல கொண்டு வந்து வைக்க முடியாது. அது கிரகம் இறைவன் வகுத்துள்ள விதிப்படி அவங்கவுங்களுக்குரிய வேகத்தின் அடிப்படையிலே சுற்றி வந்து கொண்டு இருக்கக்கூடாங்க. அவங்க எந்தெந்த ஒரு குறிப்பிட்ட தினத்தன்று குறிப்பிட்ட ராசியில் இருக்க வேண்டும் என்பது ஜோதிடம் சொன்ன விதி. அவங்க அது மாதிரி இருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்களை நாம் நினைத்து வேறு ராசியில் மாற்றி போடுவது என்பது இயலாத காரியம். ஆனால் லக்னம் என்பதை 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே வருவதால் இந்த நேரத்தை விட இந்த லக்னம் சரியாக இருக்கும் என்று லக்னத்தை மாற்றி இந்த கிரகங்களை நமக்கு ஏதுவான இடத்துல மாற்றிக்கிற திறமை அல்லது மாற்றிக்கிற அறிவு ஜோதிடத்தில் இருக்குது இல்லைங்களா? அந்த அடிப்படையில் நாம் ஒரு பைபாஸ், ஒரு பெரிய ரோடு போயிட்டுருக்கு, பைபாஸ் ரோடு போயிட்டுருக்கு. அது தொடர்ந்து வாகனங்கள் பயணித்து கொண்டிருக்கிறது. நாம் ஒரு கிராம சாலையிலிருந்து வந்து அந்த பைபாஸில் ஏறுறோம். நாம் ஏறும்போது எந்த ஒரு போக்குவரத்து நெரிசலும் இல்லை அப்படின்னா தொடர்ந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரம் நாம் அப்படியே ஒரு 80-90லேயே நம்ம வண்டி பயணிக்கும். நாம் அந்த கிராமச்சாலையிலிருந்து பைபாஸில் ஏறுற நேரம் தொடர்ந்து லாங் வெஹிக்கிளாக போயிட்டுருக்குது அப்படின்னா நாம் கண்டிப்பாக 40-50 கிலோமீட்டரை தாண்ட முடியாது, ஓவர்டேக் எடுக்க முடியாது. இதுதான் லக்னம் நமக்கு கொடுக்கக்கூடிய யோகம். நாம் பிறக்கக்கூடிய நேரம் தான் நமக்கு எல்லா யோகத்தையும் கொடுக்குது. அப்படிங்கிறது என்ன நடந்தது என்றால், முடிஞ்ச எல்லாருமே ஒரு சின்ன பேப்பர் கையில் வச்சுக்கோங்க. ஒரு கட்டம் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு பலன் மட்டும் எனக்கு சொல்லுங்கள். ஒரு ஜோதிட கட்டம் வரைஞ்சிக்குங்க. துலா லக்னம் போட்டுக்குங்க. நான் எல்லா கிரகத்தையும் சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட சில கிரகங்களை மட்டும் சொல்கிறேன். லக்னம் துலா போட்டுக்குங்க. இப்போ லக்னம் துலாம் போது இன்றைக்கி இந்த கோச்சார பிரகாரம் ஆட்டோமேட்டிக்காக ராகு 5ல் வந்துடுவார் இல்லைங்களா? திருக்கணித முறைப்படி இன்றைக்கி ராகு 5ல் இருக்கார். 7ல் சுக்கிரன், 7 கூடைய செவ்வாய் கேதுவோடு இணைந்து சிம்மத்தில். குரு வேணா போட்டுக்குங்க. இப்போ இன்னைக்கு குரு கோச்சாரத்தில், இன்னைக்கு மிதுனத்தில். இந்த கிரகங்களே போதும், மற்ற கிரகங்களை பற்றி நமக்கு வேண்டாம் சார். ஐயா துலா லக்னம், 5ல் ராகு, 7ல் சுக்கிரன், 7 கூடைய செவ்வாய் சிம்மத்தில் கேதுவோடு சேர்ந்து, குரு மிதுனத்தில். இதை மட்டும் வச்சுக்கங்க. ஏன்னா குரு சுபகிரகம், அவர் பார்வையால் இந்த தோஷம் போயிடும் அப்படின்னு நீங்கள் சொல்வதாக இருந்தால் குருவை வச்சுக்கோங்க. இந்த லக்னத்துக்கு குரு சுபரா, அப்புறமேட்டு அதை யோசிப்போம். என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஃபேமிலி.
ஐயா, அது ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணா?
ஐயா ஆனா பெண்ணு முடிவு ஆகலை.
ஆகல. ரைட். அந்த வரைக்கும் ரைட். என் கேள்விக்கு தான் நம்ம பதில்.
இது ஒரு கோடீஸ்வரர் ஃபேமிலி. ஐயா இல்லை, அம்ச கட்டமே நான் அந்த அளவுக்கே போகலை. ஐயா போன நட்சத்திர சித்தாந்தத்துக்குள்ளே நான் வரவே இல்லை. நான் ஒரு இல்லை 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 இல்லை, இது இன்னும் நடக்கலை, இன்னும் ஈவெண்ட்டு நடக்கலை, ஈவெண்ட்டு நடக்கலை.
நடக்கல. குழந்தைதான்.
அதாவது ஒன்றும் இல்லைங்க, வரக்கூடிய ஜூன் 7, 10, 12, 14 இந்த தேதிகள் தான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு பெரிய கோடீஸ்வர ஃபேமிலி, திருப்பூரில் பெயர் சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு சம்பாதித்து இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி. இந்த பெண் பெற்றெடுக்கக்கூடிய பெண் வந்து ஒரு மருத்துவர், அதுவும் மகப்பேறு மருத்துவர். இந்த பெண்ணுக்கு ஆல்ரெடி சிசேரியங்கிறதுனால இப்போ சிசேரியன் முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த இடத்துலையே ஒரு சின்ன வாதம், ஒரு சின்ன ஆர்குமெண்ட்டை முடிச்சுக்கிட்டு இந்த இடத்துக்குள்ளே வரேன். எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம், என் பெண்ணுக்கு கடைசி நேரத்தில் சிசேரியன் சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமை வரைக்கும் நார்மல் டெலிவரிக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மருத்துவர் வெள்ளிக்கிழமை ஒரு ஸ்கேன் பண்ணுறாங்க. அந்த ஸ்கேன் பார்த்துட்டு மண்டே ஒரு முறை வாங்க, மண்டே ஸ்கேனை பார்த்துட்டு நான் என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு ஒரு கொஷின் பண்ணுறாங்க. திருப்பி மண்டே 10 மணிக்கு போகிறோம். மண்டே 10 மணிக்கு போகும்போது 90% சிசேரியன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
அப்போது உடனே சரி எப்போ சிசேரியன்னா எப்போ, இம்மீடியட் எமர்ஜென்சியா இல்லை பிளான்டா அப்படின்னு கேட்கும்போது, இன்னைக்கு நாளைக்கு நாளான்னைக்குள்ளே சொல்லுங்கள் அப்படின்றாங்க. சரி அப்படின்ட்டு ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு போகிறோம். அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, நான் செவ்வாய்க்கிழமை மத்தியானம் 2 to 2:30க்குள்ளே திருவோண நட்சத்திரத்தில், எங்கள் சம்பந்தி அம்மாவுக்கு பெருமாள் நட்சத்திரத்தில் அமையணும்னு ரொம்ப ஆசை, அதனால் வந்து திருவோண நட்சத்திரத்தில் வர மாதிரி கேளுங்க சம்பந்திங்கிறாங்க. நானும் ஒரு கணக்கு போட்டு துலாலக்கணம் எடுத்து போய் உட்காந்து பேசும்போது, நீங்கள் எப்படி நேரம் வரைக்கும் குறிச்சிக்கிட்டு வர்ற அளவுக்கு இறைவன் உங்களுக்கு சக்தியை கொடுத்துருக்கானா அப்படின்னு அந்த மருத்துவர் கேட்டாங்க. மேடம், நான் குறிக்கலை, நீங்கள் ஒரு மருத்துவர் இந்த நேரத்துக்கு அறுவை சிகிச்சை செய்யலாம்னு முடிவதற்கு அதிகாரத்தை இறைவன் உங்களுக்கு கொடுத்துருந்தான்னா, அதை இன்னும் 1 மணி நேரம் கூட்டி கழிக்கும் அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டானா? எங்களுக்கு எங்கள் முன்னோர் வழிகாட்டியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நேரம் கொடுத்து பிரசவம் செய்வது சரியா அப்படின்னு அந்த மருத்துவர் கேட்டாங்க. நான் சொன்னேன், ஜோதிடம் என்பது மரபும் விதியும் சார்ந்தது. எங்க முப்பாட்டன் ஒருத்தன் கோச்சங்கண்ணனுக்கு இன்னும் ஒரு நாளைக்கு கழித்து பிறந்தால் 1000 சிவாலயம் கட்டுவான்னு சொல்லி அவன் அம்மாவை தலைகீழாக கட்ட விட்டு 24 நிமிஷம் கழித்து எடுத்து விட்டு அவன் பிறந்தான். அவன் கண்ணில் ரத்தம் ஏறி கோச்சங்கண்ணா பிறந்தான். 1000 சிவாலயம் கட்டினானோ இல்லையோ 64 சிவாலயம் கட்டினான். எங்கள் பாட்டன் முப்பாட்டன் எங்களுக்கு வழி சொல்லி கொடுத்துருக்கான், சிசேரியன் பண்ணலாம், நான் நினைத்த நேரத்தில் பிரசவத்தை ஏற்படுத்தலாம்னு அதிகாரம் எங்களுக்கு கொடுத்துருக்கான். உங்களுக்கு இன்னைக்கு 2:30 மணிக்கு தான் சொன்னது யாருன்னு நான் கேட்டேன் அந்த மாட்டேன். சரி பரவாயில்ல, உங்களால் 2:30க்கு எப்போ முடியும், நான் பண்ணித்தரேன். 2 மணி முதல் 2:30 மணி வரை அந்த ரூமில் சும்மாவே உட்கார்ந்து இருந்துட்டு 2:20க்கு உள்ளே வந்து அவிட்டத்தில் தான் அந்த அம்மா பண்ணி கொடுத்தாங்க. அவங்களோட ஈகோ என்பது தான் நான் சொல்ல முடியும். அவிட்டத்துலேயும் எனக்கு ஒன்றும் குறையில்லை, நல்லா இருக்கா பாப்பா, ரைட் ஓகே. இதை ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னா, இவங்க வந்து நம்மகிட்ட டைம் கேட்குறாங்க. நான் வந்து சொல்கிறேன், மிதுன லக்னம் எடுத்து கொடுக்குறேன், நீங்கள் துலாவை அப்படியே வச்சுக்கோங்க. மிதுன லக்னம் எடுத்து கொடுக்குற, லக்னத்தில் புதன் இருக்கார். இப்போது ஐயா சொன்ன மாதிரி பாவகத்தில் முதல் பாவகம் வலுவு பெற்றுச்சா? 5ஆம் பாவத்துக்குரிய சுக்கிரன் தன் பாவத்தை பார்க்குறானா? அப்போ 5ம் பெருமை பெறுகிறதா? 9க்குடைய சனி 10ல் வந்து நிற்கிறாரா? 10ல் வந்து நிற்கிறார். இந்த ஜாதகத்தில் மிதுன லக்கணமாக இருந்தால் ஏதேனும் குறை இருக்கா சார் உங்க பார்வையில்?
லக்னத்திலே குரு வருவார்.
என்னங்க,
லக்னத்திலே குரு வருவார் இல்லையா?
லக்னத்தில் குரு இருக்காரு, லக்னாதிபதி லக்ன அந்த ஒன்று, அதாவது சிசேரியன் முகூர்த்தத்தால் நாம் இன்னொரு குபேரனை உருவாக்குவது அல்ல நம்ம நோக்கம். 1 5 9 இவ இந்த 1 5 9 கிடக்கூடாது, 1 2 7 8 ராகுகேது அமரக்கூடாது, 2 4 7 8 12 செவ்வாய் அமரக்கூடாது. இது மட்டும்தான் சிசேரியன் முகூர்த்தத்தோட கான்செப்ட். நாம் நினச்சி இன்னொரு குபேரனை உருவாக்குற, இன்னொரு பில்கேட்ஸ் உருவாக்குறேன்னா கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. ஒரு வாழ்நிலை பாவங்கள் கிடக்கூடாது, திருமண பாவங்கள் கிடக்கூடாது. இதைத்தான் நகர்த்தி நாம் ஒரு ஜனன லக்னம் சிசேரியன் லக்னம் எடுத்து கொடுக்க முடியும். ரைட். நான் மிதுன லக்னத்தை எடுத்து ப்ரொபோஸ் பண்ணி இந்த டைம் 7 to 8, காலையில் 7 to 8 தான் இப்போ வரும், ஏன்னா மாதம் அப்படி. 7 to 8 முகூர்த்தம் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லும்போது நான் சொன்னேன், ஆஸ்பத்திரி அப்படின்னு யோசித்தாங்க. நீங்கள் டாக்டருங்க, எங்களுக்கு தான் ஆஸ்பத்திரியெல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் டாக்டர், you are a gynaecologist. நீங்கள் ஃபோன் பண்ணால் ஒரு அனஸ்தீசியா வரமாட்டாரா? நீங்கள் ஃபோன் பண்ணால் ஒரு பெட்ரிஷியன் வரமாட்டாரா? டெஃபினட்டாக உங்களால் முடியும், நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டேன். அந்த பெண்ணோட பெற்றோர் இடத்துல போய் ஜாதகம் பார்த்துருக்காங்க. அவர் தான் இந்த எடுத்து கொடுத்தது துலா லக்னம். எங்கிட்ட வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி துலா லக்னம் மத்தியானம் 2 to 3க்குள்ளே கொடுத்துருக்காங்க, இந்த நேரத்தில் பண்ணால் என்ன அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், துலா லக்னம் எடுத்திருக்கீங்க, லக்னத்துக்கு முழு யோகரான சனியை கொண்டு போய் 6ல் மறைச்சிருக்கீங்க, 5ஆம் இடத்துல ராகுவை நிற்க வச்சுருக்கீங்க. இது ஒரு நாளைக்கு அந்த பொண்ணோட திருமண காலத்தில் சர்ப்பயோகம் சர்ப்பதோஷம்னு சொல்லி யாராவது ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்களா? ஜாதகம் வாங்குறதுக்கு யோசிக்க மாட்டாங்களா? 7ல் சுக்கிரனை கொண்டு போய் நிறுத்தியிருக்கீங்க, சுக்கிரனோட பார்வை லக்னத்துக்கு கிடைக்குது, இருந்தாலும் அது யாரா ஒரு ஜோசியர் காரகோபாவனாஸ்தின்னு சொல்ல மாட்டாரா? 7 கூடைய செவ்வாய் 9ல் மன்னிக்கணும் 11ல் இந்த லக்னத்துக்கு பாதகஸ்தானத்தில் நின்று கேதுவோடு நிற்கிறாரு, இது நாளைக்கு திருமண போது ஒரு கலத்தர தோஷத்தை உருவாக்காதா? இதையெல்லாம் மாற்றணும். இந்த லக்னம் வேண்டாம், நாளை பற்றி நான் தப்பே சொல்லலை, இந்த லக்னம் எனக்கு தப்பாக படுதுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நாங்கள் எங்கள் ஜோசியர்கிட்ட போய் ஃபோன் பண்ணி உங்களுக்கு தரட்டுமா, நீங்கள் எங்களுக்கு இதெல்லாம் கேட்க தெரியாது, நீங்கள் சொல்லுங்கள். இதற்கு நம்ம ஜோதிட வர்க்கம் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? என்னுடைய அனுபவம் 40 வருஷம், என்னை இன்னொருத்தண்ட பாடம் படிக்க சொல்கிறீங்களான்னு கேட்டாராம். நான் சொன்னேன், இப்படி சொல்கிறாருங்கய்யா, என்ன பண்ணுறது அப்படின்னாங்க. உங்களுக்கு அந்த ஜோதிடர் மேலே நம்பிக்கை இருந்தால் அவர் கொடுத்த டைமுக்கு பிறக்க வச்சுக்கோங்க. முடிச்சிட்டேன், என்னோட வேலை முடிஞ்சது. உங்களுக்கு அந்த ஜோதிடர் மேலே நம்பிக்கை என்றால் என்னை விட்டு விடுங்கள், அவர் கொடுக்குற நேரத்துக்கு பிறக்க வச்சுக்கோங்க. என்ன சொல்ல வருகிறோம் என்பதை கேட்பதற்கு கூட அந்த 50 வருட 40 வருட எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஒரு தன்மை இல்லைன்னா நாம் ஜோதிடம் என்று சொல்லிக் கொள்வதில் என்ன பெருமை இருக்கு?
ஈகோ ஜோதிடத்தில் முதல் ஈகோ தானே.
நாம் என்ன சொல்ல போகிறோம்? ஐயா இந்த மாதிரி இந்த மிதுன லக்கணத்துக்கு ஒரு பலன் சொல்லுங்க, நல்லா இருக்கு. இல்லை ஐயா நான் இந்த அடிப்படையில் தான் துலாவை எடுத்திருக்கிறேன்னு சொல்லியிருந்தா நான் சாட்டிஸ்ஃபை ஆக போகிறேன்.
அனுபவம் அங்க சொல்லியிருக்கலாம், அனுபவத்தை வச்சு சொல்லியிருக்கலாம்.
அனுபவங்க சார்.
ஐயா நீங்கள் துலாவை வச்சு பாருங்க, இதெல்லாம் பலன், எனக்கு ஒரு பாடம். போனை வாங்க மாட்டேன்ட்டார். எனது அனுபவம் 40 to 50. என்ன ஒரு சின்ன பையன்கிட்ட போய் எனக்கு பாடம் படிக்க சொல்லித்தரீங்களான்னு கிளையண்ட்டை கேட்குறாராமா. நீங்கள் வந்துருங்கன்ட்ட பரவாயில்ல, உங்களுக்கு நம்பிக்கை, அந்த ஜோதிடருக்கு நம்பிக்கை இருக்குன்னா நீங்கள் அவர் கொடுக்குற நேரத்துக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க.
சார், சிவனே முருகன்ட்ட போய் பாடம் படிக்கலையா? அப்ப சிவனை கம்மியா நினைக்கிறதா?
அதனால் எங்கு கிடைத்தாலும் அறிவை தேடுவது ஜோதிடரின் கடமை. நான் இவ்வளவு கால அனுபவம், அதனால் எனக்கு ஜோதிடம் தேவை, இனிமே தேவையில்லை என்று நினைப்பது அவ்வளவு சரியான அமைப்பாக இல்லை. அதனால தான் கரெக்டாக அந்த ஆர்குமெண்ட்ஸ் போயிட்டு இருக்கும்போது தான் அம்மா கூப்பிட்டு என்ன டைட்டில்னு கேட்டாங்க. ஜென்ம லக்கணத்தை பற்றியே போடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம மாதிரி இன்னொரு 4 ஜோதிடத்துக்கு ஒரு விடிவு கிடைக்கும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒருவேளை நாமளே தவறாக இருந்தாலும் இன்னைக்கு திருத்திக்கலாம்ல.
புரிஞ்சுக்கலாம்.
ஐயா ஈஸ்வரமூர்த்தி ஐயா, திருச்சி ஐயாலாம் இன்னைக்கு சொன்னாங்கன்னா இல்லைங்க இது நல்ல லக்கணம் தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா இன்று முதல் நான் மாறிட்டு போகிறேன். என்ன
இந்த அனுபவம் எனக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஏற்பட்டது.
சரிங்கய்யா,
ஒரு பொருத்தம் பார்த்து திருப்பூர்லேருந்து கொடுத்து அதை நான் வேண்டான்னு சொல்லிடணுன்னு அவங்க என்ன சொன்னாங்க, ஃபோன் பண்ணி அந்த ஜோசியர்கிட்ட கொடுத்தாங்க.
சரிங்கய்யா, சரிங்க,
கொடுத்துட்டு அவர் வாங்கி சரியான பதில் சொல்லலை.
சரிங்க,
அவங்க போன பின்னால் மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணி அவர் என்னை திட்டினது கொஞ்சம் கூட இல்லை.
சரிங்க, சரிங்க,
அந்த அளவுக்கு அவர் திருப்பூரில் தான் இருக்கார்.
சரிங்க.
நீ எங்கே படித்த, என்ன பண்ணுன, ஏது பண்ண, எப்படி நீ வேண்டான்னு சொன்ன? நான் சொல்லிட்டேன், ஐயா நான் ஆர்குமெண்ட் பண்ண வரல, நீங்கள் பிடிக்கலைன்னா வச்சிருங்க அப்படின்னு.
எங்கள் கொங்கு மண்டலத்தில் தாங்க இந்த ஒரு இடத்துல பார்த்துட்டு இன்னொரு இடத்துல கம்பேர் பண்ணுற ஒரு பழக்க வழக்கம் எங்கள் மண்டலத்தில் தான் இருக்குது. அதுதான் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை.
குறிப்பா என்ன தப்பா நினைக்காதீங்க, திருப்பூர்ல அது நடந்துகிட்டே இருக்கு. ஏன்னா திருப்பூர்.
மற்ற மண்டலத்தில் ஒரு ஜோதிடர் சொல்லிட்டா வேத வாக்கு, எங்கள் இடத்துல மட்டும் இன்னொரு ரெஃபர் பண்ணுவாங்க.
இல்லை சார், அதுக்கு அப்படி திட்டக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், பிடிக்கல ரைட்டு, நீ பார்க்குறது உன்னுடைய ஸ்டைலுன்னு சொல்லிட்டு போயிடலாம், அது தப்பே கிடையாது.
கரெக்டு.
ஆனால் அவர் என்னைய திட்டினது ரொம்ப அதிகம்.
இந்த மாதிரியான ஜோதிட கருத்துக்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளும் தளமாக நமது சகோதரிகள் நடத்தி கொண்டு வரக்கூடிய இந்த கருத்தரங்கம் உதவும். இனியும் இது நல்ல முறையிலே கொண்டு போகணும். அதற்கு நாங்கள் எல்லா வகையிலையும் உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்று இருக்கக்கூடிய ஒரு சின்ன அடியனுக்கு ஒரு ஏற்றுமதி நிறுவனமும் இருக்குது. இன்றைக்கி ஒரு ஷிப்மெண்ட் அப்படிங்கிறதுனால நானும் இன்றைக்கி முழு நேரம் இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கு கொஞ்சம் கடந்த மாதமும் இருக்க முடியல, இந்த மாதமும் இருக்க முடியல. அடுத்த மாதத்தில் கண்டிப்பாக முழு நேரம் உங்களோடு செலவிடுவேன் என்பதை தெரிவித்துக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருந்தாலும் இல்லைனாலும் அங்கேயே இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. பரவாயில்லையா? சொல்லுங்க.
நன்றி ஐயா. ஐயாவோட இந்த அவங்களுடைய பொண்ணு பேத்தி பற்றி சொன்னார். நானும் என்னுடைய பேரனை பற்றி சொல்கிறேன். இப்போ என்னென்னா, அந்த லக்னம் அப்படின்னு அவர் சொல்கிறார் பார்த்தீங்களா, இதே விஷயந்தான் எனக்கும் நடந்தது. இப்போ வந்து என்னுடைய பேரன் வந்து 4 மாதம் ஆகுது. அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு 5 பேர் 5 நாள் குறித்து வச்சுருந்தோம். அதாவது அவங்க வந்து எப்போ வந்து கன்ஃபார்ம், நான் வந்து கன்ஃபார்மாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதே நான் பிரசனை போட்டோம். பிரசனை போட்டதுலேயே வந்து நிறையா வந்து, அதாவது லக்னத்துலேயே மாந்தி இருந்தது, அதோட பார்வை இது எப்படின்னாலும் ஆப்ரேஷன் தான். அதே போல் லக்னம் அப்படிங்கும்போது லக்னத்தில் மாந்தி அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணிட்டோம், நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். இருந்தாலும் அந்த பொண்ணுக்கிட்ட நாங்கள் சொல்லலை, நல்லாயிருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு நாங்கள் சொல்லி 9 மாதம் வரைக்கும் கடத்தி கொண்டு வந்துட்டோம். 10வது மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 3 டேட்டு, கிட்டத்தட்ட வந்து 5 பேர் சேர்ந்து 5 டேட்டு நாங்கள் குறிச்சிருந்தோம். 10வது மாதத்துக்கு அப்புறம் வந்து இது ஆப்ரேஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அது அப்படியே குறைஞ்சி 3 டேட்டு நாங்கள் குறித்து கொடுத்தோம். ஆனால் பிறந்தது பார்த்திங்கன்னா எந்த டேட்டுமே இல்லை, சரிங்களா? அன்னைக்கு அமாவாசை, தை அமாவாசை. காலையில் நான் சொல்கிறேன், அன்னைக்கு புதன்கிழமை காலையில் நான் சொல்கிறேன், சரி அமாவாசையாக போகுது, அதாவது அந்த பிளட் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் உடனே அட்மிஷன் போடணும், செக்கப்புக்கு போனவங்க உடனே அட்மிஷன் போடணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் அட்மிஷன் போட்டோம். ஆனால் செவ்வாய்க்கிழமை எடுக்க, அதாவது முன்னாடியே நம்ம கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா, அந்த ஆப்ரேஷனுக்கு முன்னாடியெல்லாம் ப்ரிப்பேரெல்லாம் பண்ணுவாங்க. அதனால் அந்த அடுத்த நாள் தான் நம்ம வந்து எடுக்கிறதா அவங்க சொல்லிட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறதா. ஆனால் அந்த புதன்கிழமைக்கு நான் வந்து ரொம்ப தூரம் கேட்டேன், ஒரு 4:30 to 6, ஒரு 5 to 6ஆவது எடுங்க, அட்லீஸ்ட் 6 to 7ஆவது எடுங்க. எதுக்குமே அனசீஷியன் வரமாட்டாங்க. டாக்டர் வந்து எங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க மீன்ஸ் என்னென்னா, இந்த டைமுக்கு யாரும் வரமாட்டாங்க, அனசீஷியன் இல்லை அப்படின்னு. என்னுடைய டைம் அந்த பாருங்கள், அந்த பிரசனத்தோட இதை சொல்கிறேன், அந்த லக்னம் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்ல வரேன். அந்த டைமுக்கு எடுக்கவே முடியல. சரி அட்லீஸ்ட்டு சாயந்தரமாவது எடுங்க, அப்போ அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமாவது ஆப்ரேஷன் பண்ணலான்னா அது வரைக்கும்லாம் இல்லை, ரிஸ்க்கு உங்கள் ரிஸ்க்கு, நீங்கள் என்ன வேறு வெளியில் கூட்டிகிட்டு போய்க்கிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. 8 to 9 தான் அன்னைக்கு. உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதம். சரி, திருவோணம் உத்திராடம் ரெண்டுமே மகர ராசி தான். 7.5 சனி ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும். சரி அதுவாவது ஓரளவுக்கு நம்மளுக்கு இதாக இருக்குது. 8 மணி இன்னும் 10 மணிக்கு மேலே போயிடுச்சுன்னா கும்பலக்கணம் ஆகிடும். கும்பலக்கணம்னா இன்னும் 2.5 வருஷத்துக்கு 7.5 சனி இருக்கும். அது வேண்டாம், நம்மளுக்கு கும்பராசியாக போயிடும், அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ராசியை நம்ம இது பார்க்க வேண்டாம், லக்னத்தை மட்டும் கும்பலக்னமாக எடுத்துக்கலாம். ஆனால் மகர ராசி உத்திராடம் 4ஆம் பாதம் அப்படின்னு சொல்லவுமே நான் சொன்னேன், நானும் ஈஸ்வரியும் முடிவு பண்ணோம். 2 பேருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் வந்து ஒரு டைம் சொன்னாங்க, 8:05லேருந்து 8:35 வரைக்கும் அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த விஷயத்துக்கு வந்து நாங்கள் டாக்டர்கிட்ட வந்து கம்பல் பண்ணோம். நீங்கள் இது மாதிரி எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு எடுக்கிறதுக்கு நாங்கள் எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு டாக்டர்கிட்ட ஒரே வந்து வாக்குவாதம். அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. எது முந்தின நாள் நாங்கள் இந்த வாக்குவாதத்தை பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்த நாள் என்ன ஆச்சுன்னா, அன்றைக்கி அமாவாசை அந்த 8 to 8:30 அப்படிங்கிறது யமகண்ட நேரம் வரும். அந்த டைமுக்கு எடுக்கிறதா அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு இருக்கு. சரி அபிஜித் நட்சத்திரம்னா ஒரு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதுனால நாங்களும் வந்து ஓகே இது ஒன்றாவது அமையட்டும் அப்படின்னு ஓகே பண்ணிட்டோம். அனஸ்தீஷன் வந்துட்டாங்க. ஆப்ரேஷன் வந்து பேரன் நல்லா இருக்கான். வந்தது முதல்ல 8:11க்குள்ள பேரனை கொண்டு வந்து காமிச்சிட்டாங்க. ஆனால் அந்த அமாவாசை அந்த லக்னத்தில் மாந்தி அப்படிங்கிறது எப்படி எங்களுக்கு பிரச்சனை கொடுத்தது அப்படின்னா, என்னுடைய பொண்ணு ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருந்தாங்க. அவங்கள வந்து அது எப்படி சொல்கிறேன்னா, ஒரு மெடிக்கல் ரீதியாக அவங்களுக்கு பல பிரச்சனையாக வெளியவே வரல. பொண்ணு நல்லா இருக்குன்னு வெளியில் வந்து சொல்லவே இல்லை. அமாவாசை இரண்டாவது நாளைக்கு தாய்க்கு கண்டத்தை கொடுக்கும். அமாவாசையில் முதல் நாளிகைன்னு இரண்டாவது நாளைக்கு தாய்க்கு கண்டத்தை கொடுக்கும். அப்படியும் யமகண்ட நேரம்னு எனக்கு அது ஒரு பயமாகவும் இருந்தது. இருந்தாலும் நான் நம்பும் இறைவன் என் பொண்ணை காப்பாற்றி கொடுத்து விட்டார். இந்த லக்னத்தில் மாந்தி அந்த பிரசனம் அப்படிங்கிறது எவ்வளோ வேலை செய்யுது அப்படிங்கிறதுனா, இதில் வந்து நம்மளுக்கு எவ்வளவு தான் நம்ம டேட்டு குறித்து கொடுத்தாலும் ஜோதிடராக நாங்கள் இருந்து நாங்கள் எங்களுடைய டேட்டை குறித்து கொடுக்க முடியல என் பொண்ணுக்கு அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரேன். இந்த லக்னத்தில் மாந்திங்கிறது அந்த பொண்ணுக்கு எவ்வளோ ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜை கொடுக்குது அப்படிங்கிறத வந்து இது பண்ணோம். 12 மணிக்கு மேலே அன்றைக்கும் பிரச்சனை தான். டாக்டர்கிட்ட போய் நாங்கள் விவாதம் பண்ணுறோம், இல்லை நீங்கள் இது பண்ணோம், வெளியிலேருந்து டாக்டர்ஸ்லாம் வர வச்சு நிறையா இது அது பிளட்டு வந்து அவங்களுக்கு ரொம்ப இதாக இருந்தது. அன்றைக்கி வந்து செவ்வாய் வக்ரம், அப்போ வந்து பிளட்டு வந்து ரொம்ப தேவைப்பட்டுச்சுன்னு 4 யூனிட் பிளட்டு தீம். அதுக்கப்புறமா வந்து 1 மணிக்கு தான், அதாவது 6 மணிக்கு உள்ளே போன என் பொண்ணு 1 மணிக்கு தான் வெளியே காமிச்சாங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னு வந்து வெளியில் சொல்கிறதே 1 மணிக்கு தான் வந்து சொன்னாங்க. இதில் வந்து கூடவே எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது ஈஸ்வரி ராஜ். ஏன்னா நாங்கள் வந்து அவ்வளோ சிரமம், நாங்கள் என்ன டேட்டு நம்ம குறித்து கொடுத்தாலும் ஜோதிடரோட இது வந்து டைம் தான் குறித்து கொடுக்க முடியும். ஆண்டவன் தான் அந்த விதியை உருவாக்கி கொடுக்குறார். நம்ம பொண்ணுக்கு இந்த கண்டம் இருக்கும்னா அது இருந்து தான் ஆகும் அப்படிங்கிறது தான் இதோட விதி. இது ஐயா சொன்னதுனால இப்போ நானும் சொன்னேன். அந்த லக்னம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்ம இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டோம். அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு பெருமை மட்டும்தான், பிள்ளையை காப்பாற்றிட்டோம் அப்படிங்கிற ஒரு இது மட்டும்தான். பையன் நல்லா ஆக்டிவாக இருக்கான். 2 கிலோ தான் இருந்தான், ரொம்ப இதாக தான் இருந்தான். ஆனால் பையன் நல்லா ஆக்டிவாக இருக்கான். ஐயா அவர்களுக்கு நன்றிங்க ஐயா.
இதுல ஒரு நன்மை இருக்கு.
இதுவும் நிறைய இருக்கு. நானும் கூட ஒரு வார்த்தை சொல்லிடலாமா?
லக்னத்தில் மாந்தியா
சொல்லுங்க.
நான் ஒரு
இதை முடிச்சிடறேன் ஐயா. நீங்க லக்னத்தில் மாந்தி மிக்க பிறந்திருக்கானா கண்டிப்பா இளைய சகோதரர் உண்டு.
இல்லை, ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் உண்டு. லக்னத்தில் மாந்தி இருந்தால் ரெண்டாவது உண்டு.
அதாவது பிரசனம் பிரசனம் பிரசனத்தில் தான் இருந்ததுங்கய்யா. அவங்களுடைய லக்னத்தில் நாம் பார்த்த பிரசனத்துக்கு தான் நான் இப்போ பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அதுவும் கிடைக்கும், அதுவும் கிடைக்கும்,
பட் கும்பலக்னம் லக்னத்தில் சனி வந்து ஆட்சி பெற்று இருந்தார். கும்பலக்னம்.
அதுவும் கிடைக்கும். லக்னத்தில் மாந்தி, லக்னத்தில் ராகு இவங்களுக்கு சகோதரன் உண்டு.
ஓ, சரி சரி.
சகோதர சகோதரி.
நன்றிங்க ஐயா. திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
வாங்க ஐயா, நீங்கள் வாங்க.
அடுத்து யாருங்க? வாங்க இங்கே வாங்க.
இது இவங்க சொன்னாங்க மருத்துவர் மருத்துவர்னு சொன்னாங்க. ஆனால் எல்லா மருத்துவரும் அப்படி இல்லைங்க, எல்லா மருத்துவரும் அப்படி இல்லை. ஆனால் இன்றைக்கும் கோயம்புத்தூரினுடைய இஎஸ்ஐ பீடியாட் ஹெச்ஓடி, அதே மாதிரி கோயம்புத்தூரினுடைய மருத்துவ, அதாவது மகப்பேறு மருத்துவனுடைய ஹெச்ஓடி, அவங்க லேடிஸு, இவங்க ஜென்ஸு. இவங்க அந்த குழந்தைக்கு என்ன தேவை அப்படிங்கிறது ஒரு கிரிட்டிக்கலாக ஆச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி இருக்குது, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இதுக்கும் இஎஸ்ஐ மெடிக்கல் காலேஜினுடைய ஹெச்ஓடி, பீடியாட் ஹெச்ஓடி மிஸ்டர் குருமூர்த்தின்னு பேர். அதே மாதிரி இந்த அம்மா சாந்தா அம்மா இஎஸ்ஐயில் ஹெச்ஓடியாக இருக்கிறாங்க மகப்பேருக்கு. இவங்க ரெண்டு பேருமே ஜோதிடத்தில் மிகப்பெரிய நாட்டம் ஏற்பட்டு ஒரு சின்ன இருந்தால் கூட, ஐயா இந்த மாதிரி இருக்குது, இந்த குழந்தையினுடைய கிரிட்டிக்கல் ரேஞ்ச் இருக்குது, எப்போ குழந்தை இப்போ ஆப்ரேஷன் பண்ணலாம் நான் சொல்லணும், அவங்க சொல்லாததுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. டக்குன்னு நம்ம இப்போ உடனே போட்டு விட்டு நம்ம கொடுக்குறோம். நான் உங்களுக்கு இன்றைக்கும் கேட்குறாங்க. நேற்று நைட்டு 9:30 மணிக்கு இது விவாதமாக இருந்தது. இந்த குழந்தை இந்த மாதிரி கிரிட்டிக்கலாக இருக்குது, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு தாய்க்கு கொடுங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல சந்திரன் ராகு சேர்ந்துருச்சு. அப்போ அந்த குழந்தையினுடைய பிரச்சனை தாய்க்கு, அப்போ தாய்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க, அந்த குழந்தைக்கு சரியாக போயிடும் அப்படின்னா. நேற்று 9:30 மணிக்கு நடந்தது இது. அப்போ கொடுத்துட்டு எனக்கு அப்போ சொன்னார், அவங்க முன்னாடி சொன்னார், ஆமாம்மா நான் அதை கவனிக்கல அப்படிங்க. அப்போ நம்மளுக்குன்னு உதவி செய்கிற மருத்துவர்களும் இருக்கிறார்கள், நம்ம ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்களும் இருக்கிறார்கள், நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சலாம் மிகப்பெரிய ஜோதிடர்லாம் மருத்துவ துறையில் இருக்காங்க. விதி வழியதுன்னு கிடையாது. மருத்துவர்கள் வந்து அந்த பாதி ஜோதிடத்து வேணுங்கிறாங்க. இன்றைக்கி அவங்களும் வந்துட்டாங்க. இன்றைக்கி என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒரு 5-6 பேர் எம்பிபிஎஸ்ஸாகவே இருக்கிறாங்க. செய்யாறு கவர்மெண்ட் டாக்டருடைய இவர் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கிறாரு. நிறைய பேர் இருக்காங்க. அந்த மெடிக்கலினுடைய இது இருக்குது. அதை தான் உங்களுக்கு என்னென்னா, ஒரே ஒரு விதி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விதி என்னென்னா, குரு யாரை பார்க்கிறார், குரு ஒரு ஜாதகத்தில் எந்த பாவத்தை பார்க்கிறார், அந்த பாவக அதிபதி அந்த ஜாதகத்தில் எங்கே நிற்கிறார், அந்த இடத்தில் அந்த நோய் இருக்கும்.
இது விதி. அப்போ நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்போ இந்த காலகட்டத்தில் எடுத்து பாருங்கள், அந்த 60 வயசு, 57, 55 வயசில் எடுத்து பார்த்தீங்கன்னா சனி எல்லாத்துக்குமே இந்த 4 கட்டத்தில் தான் இருக்கும். மகரம், கும்பம், மீனத்தில். முதல்ல வார்த்தை சொல்லுங்கள், உங்களுக்கு முட்டி வலியான்னு கேட்டு பார்த்தீங்கன்னா 100% உண்மையாக இருக்கும். இது அந்த ஜோதிடத்துக்குரியது. நம்மளுக்கும் ஜோதிடம் எல்லா மருத்துவரையும் நம்ம தவறாக நினச்சிடக்கூடாது. ஒரு சிலர் இருக்காங்க, அதை பற்றி நம்ம ஜோதிடம் மாதிரி தான் அவங்களும், அவங்க தவறாக நினச்சிடக்கூடாது. அவங்களும் ஜோதிடத்தில் ஈடுபாடு இருக்காங்க, அவங்களையும் நம்ம அனுசரித்து போய்க்கணும் உங்களுக்கு. ஓகே, நல்லது.
நன்றி ஐயா.